ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம 90ஸில் ஸோ டாப் ஹீரோஸ் கொடி கட்டி பறந்துருப்பாங்க பார்த்தீங்களா? ரஜினி, கமல், விஜயகாந்த் அவங்களுக்கு பிறகு சொல்ல வரேன். ஸோ அவங்கெல்லாம் இப்போ இந்த ஜென்ரேஷனில் 2026இல் ஸோ எவ்வளோ சம்பளம் வந்து வாங்குறாங்க, ஸோ இவங்களுக்குள்ளே யார் அதிகமாக வந்து சம்பளம் வாங்குறாங்க, அதே போல் எந்தெந்த திரைப்படம்லாம் வந்து புதுசாக இப்போ நடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்றத ஒன் பை ஒன்னாக தென்னந்தெளிவாக வந்து பார்த்துடலாம். ஸோ கண்டிப்பாக அந்த வீடியோ உங்க எல்லாத்துக்கும் பிடிக்கும். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பார்க்குறீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் டாப் 10 பத்தாவது பார்க்க போகிறது பருத்தி வீரன் சரவணன் அவர்கள். சரவணன் அவர்கள் பல படங்கள் வந்து நடிச்சிட்டு இருக்காரு. சிறிய படம் முதல் பெரிய திரைப்படங்கள் வரை பல திரைப்படங்களில் இம்பார்ட்டன்ட் ரோலு சிறிய சிறிய திரைப்படத்துலையும் வந்து நடிச்சிட்டு இருக்காரு. ஸோ ராயன் திரைப்படத்தில் நல்ல ஒரு வெயிட்டேஜான ஒரு ரோல் வந்து கொடுத்தாரு. அதேமாதிரி தலைவன் தலைவி, குமார சம்பவம், குற்றம் தவிர் போன்ற பல படங்கள் நடிச்சிருப்பாரு, தோற்றம் திரைப்படம் உட்பட. ஸோ இப்போ ரீசெண்டாக கூட வித் லவ் திரைப்படத்தில் கூட நடிச்சிருக்காரு. ஸோ கண்டிப்பாக உங்களை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம அபிஷன் ஜீவித் அவர்களோட வித் லவ் திரைப்படத்தில் ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் வந்து நடிச்சிருக்காரு. ஸோ அப்கமிங் மூவிஸ் நிறைய வந்து நடிச்சிட்டு இருக்காரு. ஆனால் வந்து அப்டேட் வந்து பெருசாக வந்து கிடைக்கல. ஏன்னா வந்து ஹீரோவாக நடிக்கிறது இல்லை சரவணன் அவர்கள். ஸோ இப்போ வரைக்கும் இவரோட சம்பளம் அப்படின்னு கேட்டிங்கன்னா 30 லட்சம் வரைக்கும் சம்பளம் வந்து வாங்குறாரு. ஏன்னா ஹீரோவாக நடிக்கிறது இல்லை. அண்ட் அடுத்தபடி டாப் 9ல் பார்க்க போகிறது நடிகர் அருண் பாண்டியன் அவர்கள். அருண் பாண்டியன் அவர்களும் நிறைய படங்கள் வந்து நடிச்சிட்டு இருக்காரு. ஸோ 90ஸில் ஒன் ஆஃப் the ஒரு பெஸ்ட் ஆக்ஷன் ஹீரோ. ஸோ நம்ம சரவணன் அவர்களை இளைய தளபதி அப்படின்னு ஒரு பட்டம் வாங்கினார். ஆனால் இவர் வந்து ஆக்ஷன் ஹீரோ 90ஸில் ஒன் ஆஃப் the ஒரு மோஸ்ட் டாப்பஸ்ட் ஆக்ஷன் ஹீரோ அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். ஸோ இப்போவும் பல படங்கள் வந்து நடிச்சிட்டு இருக்காரு. ரீசெண்டாக நிறைய படங்கள் வந்து நடிச்சிட்டு இருக்காரு நம்ம அருண் பாண்டியன் அவர்கள். ஸோ போன வருஷம் கூட அக்கோணம், ரைட் போன்ற பல படங்கள் வந்து நடித்தார். ஸோ இவரோட நடிப்பில் முக்கியமான கதாபாத்திரத்தில் ஸோ டிமாண்டி காலனி 2வில் கூட நடிச்சிருப்பாரு நினைக்கிறேன். இப்போ அப்கமிங்கில் டிமாண்டி காலனி 3 வருதுன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த படத்தில் ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் வந்து பண்ணுறாரு. ஸோ இவருக்கான சம்பளம் அதிகப்படியாக வந்து 50 லட்சம் வரைக்கும் சம்பளம் வாங்குறாரு. ஏன்னா சரவணனை விட ஸோ பல மடங்கு வந்து இவர் இம்பார்ட்டன்ட் ரோல் தான் வந்து கதையை சூஸ் பண்ணி தான் வந்து நடிக்கிறாரு அருண் பாண்டியன் அவர்கள். ஸோ இன்னமும் வந்து அருண் பாண்டியன் அவர்கள் நல்ல ஒரு சூப்பரான ஒரு ரோல் வந்து எடுத்து கண்டிப்பாக வந்து இது பண்ணலாம். இவர் வந்து ஒரு as a director, as a producer, as a ஒரு ஆக்டர். அண்ட் அடுத்தபடியாக டாப் 8ல் பார்க்க போகிற நடிகர் நம்ம பாக்கியராஜ் அவர்கள். ஸோ பாக்கியராஜ் அவர்களுக்கு ரீசெண்டாக கலாட்டா சார்பாக ஒரு மிகச்சிறந்த ஒரு விழா வந்து நடந்துச்சு. பொன் விழா, 50 ஆண்டு கால விழா. அதில் சூப்பர் ஸ்டார்லேருந்து ஸ்டாலின்லேருந்து பல பேர் வந்து கலந்துக்கிட்டாங்க. ஸோ இப்போவும் பாக்கியராஜ் அவர்கள் வந்து பல படங்களில் வந்து இம்பார்ட்டன்ட் ரோல் வந்து பண்ணுறாரு. சிறிய படத்துலேருந்து பெரிய படம் வரைக்கும் பாக்கியராஜ் அவர்கள் நிறைய திரைப்படங்கள் வந்து நடிச்சு தான் வந்து இருக்காரு. ஸோ அந்தந்த கதாபாத்திரங்களுக்கு ஏற்ற போல் சம்பளம் வந்து ஏற்றுறதும் இறக்குறதும் வந்து ஸோ அந்தந்த ஸ்க்ரீன் பெர்சன்ஸு, அதேமாரி high budget movie, low budget movie அப்படின்னு வந்து இருக்குது. லோ பட்ஜெட் மூவி, சிறிய மூவினா 20 லட்சம் கூட வந்து வாங்குவார். ஹை பட்ஜெட் மூவி, பெரிய லெவல் மூவினா ஸோ கண்டிப்பாக இவருக்கான சம்பளம் வந்து 70 லட்சத்துக்கு மேலே கூட கண்டிப்பாக இருக்கும். ஸோ இதை பாக்கியராஜ் அவர்கள் மட்டும் கிடையாது, இதுக்கு முன்னாடி பார்த்தா அருண் பாண்டியனாக இருக்கட்டும், நம்ம சரவணனாக இருக்கட்டும். அண்ட் அடுத்தபடியாக டாப் 7ல் பார்க்க போகிற ஆக்டர் நம்ம இளைய திலகம் பிரபு அவர்கள். ஸோ பிரபு அவர்களும் பல படங்களில் வந்து ரொம்ப சிறிய சிறிய கதாபாத்திரம்லாம் வந்து நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு.
ஜஸ்ட் ஒரு நமக்கு ஆக்ட் பண்ணால் போதும் அப்படின்னு ஒரு உற்சாகத்தில் நடிக்கிறாரு அப்படின்னு தெரியல. ஏன்னா இம்பார்ட்டன்ட் ரோல் கூட நடிக்கிறது இல்லை பிரபு அவர்கள். ஸோ பிரபு அவர்கள் வந்து கடைசியாக ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல்னா பொன்னியின் செல்வன் 1, பொன்னியின் செல்வன் 2 அப்படி பார்த்துருப்போம். போன வருஷம் வெற்றியும் பிரபு அவர்களும் இணைந்து நடித்த ராஜபுத்திரன் திரைப்படத்தில் பார்த்துருப்பீங்க, ஒன் ஆஃப் the best important ரோலாக. ஸோ இவருக்கான சம்பளம் அதிகப்படியாக 70 லட்சத்துக்கு மேலே பெரிய பட்ஜெட் மூவிக்கு வந்து வாங்குவார். இதுவே சிறிய பட்ஜெட் மூவி, ஸோ ஒரு அறிமுக ஹீரோ இல்லை ஒரு சின்ன ஹீரோ படங்கள்லாம் வந்து ஒரு 20 லட்சம் கூட வந்து வாங்குவார். அந்த அடுத்தபடியாக டாப் 6ல் பார்க்கும்போது ராஜ்கிரண் அவர்கள். ஸோ ராஜ்கிரண் அவர்கள் வந்து ஸோ இப்போல்லாம் ரீசெண்டாக நடிக்கிற படங்களில் வந்து இறந்து போகிற காட்சிகள் மாரி வந்து இது பண்ணுறாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் இதுவாக இருக்குது. ஸோ கடைசியாக மாமன் படத்தை விட்டுருங்க, அதன் பிறகு இட்லி கடை, வா வாத்தியார்லாம் பார்த்தா தெரியும். இவரும் இப்போ வரைக்கும் இம்பார்ட்டன்ட் ரோல் தான் வந்து நிறைய படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. ஒரு தாத்தா கதாபாத்திரம் இல்லை ஒரு ஊர் மக்கள் தலைவர் அப்படி மாரி ஒரு சூப்பரான ஒரு கதாபாத்திரம்லாம் வந்து ஏற்று நடிச்சிட்டு இருக்காரு. ஸோ இவருக்கான சம்பளமும் சிறிய பட்ஜெட் மூவினா ஸோ இவர் வந்து ஒரு 25லேருந்து 30 லட்சத்துக்கு மேலே கண்டிப்பாக வாங்குவார். இதே ஒரு பெரிய பெரிய பட்ஜெட் மூவி, அதுவும் தனுஷ் அவர்கள் மூவி, கார்த்தி அவர்கள் மூவினா ஸோ 70 லட்சத்துலேருந்து 1 கோடி வரைக்கும் வாங்குவார். ஏன்னா வந்து தாராளமாக ராஜ்கிரண் அவர்களுக்கு தனுஷ் அவர்களும் வந்து கொடுக்க ரெடியாக இருக்கார். கார்த்தி அவர்கள் திரைப்படங்கள்லேயும் வந்து கிடைக்கும். ஸோ அந்தளவுக்கு தனுஷுக்கும் கார்த்திக்கும் ஒன் ஆஃப் the ஒரு பெஸ்ட்டு ஒரு ஃப்ரெண்டு அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். ஒரு வயதானாலும் ஸோ அந்தளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ரெஸ்பெக்ட் வந்து வச்சுருக்காங்க. ஸோ இன்னமும் பல படங்கள் வந்து நடிச்சிட்டு இருக்காரு. ஸோ இப்போ சொன்ன நடிகர்கள்லாம் வந்து பல படங்கள் நடிக்கிறாங்க, ஆனால் வந்து பெருசாக அப்டேட் வந்து கிடைக்கிறது இல்லை. படம் ரிலீஸ் ஆனால் அதில் வந்து இருக்காங்க. இதுவே பெரிய பட்ஜெட் மூவி வா வாத்தியார், இட்லி கடைனா வந்து அஃபிஷியலாக ஆன் போர்டும் போட்டுருவாங்க, மற்ற படங்கள்லாம் போடுறதில்ல. அண்ட் அடுத்தபடியாக டாப் 5ல பார்க்க போகிற ஆக்டர் ராதாகிருஷ்ணன் பார்த்திபன். ஸோ பார்த்திபன் அவர்களும் இந்த காலத்தில் ஒன் ஆஃப் the ஒரு பெஸ்ட் ஒரு ஆக்டராக, அதேமாரி ஒன் ஆஃப் the ஒரு பெஸ்ட் சப்போர்ட்டிங் ரோலில் வந்து நடிச்சு தான் வந்து இருக்காரு. ஸோ பல படங்களில் இவரே இயக்கி ஹீரோவாக இன்னமும் நடிச்சிட்டு இருக்காரு, விருதுகளும் வந்து வாங்கிட்டு இருக்காரு. ஸோ பொன்னியின் செல்வன்லேருந்து இட்லி கடை வரைக்கும் பல படங்களில் இம்பார்ட்டன்ட் ரோல் வந்து பண்ணுறாரு. ஸோ இவருக்கான சம்பளம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸோ இட்லி கடை அதேமாதிரி பொன்னியின் செல்வன்லாம் வந்து 70 தான், குறைஞ்சது 70 லட்சத்துலேருந்து 1.5 கோடி வரைக்கும் வாங்குவார். ஹை பட்ஜெட் மூவினா கண்டிப்பாக 1.5 கோடி இல்லை 2 கோடி வரைக்கும் வாங்குவார் நம்ம பார்த்திபன் அவர்கள். ஸோ இப்போ ரீசெண்டாக டெபுட்டி சிஎம் பவன் கல்யாண் அவர்கள் நடித்த உஸ்டாட் திரைப்படத்தில் நல்ல நாகப்பா அப்படின்ற கதாபாத்திரம் நடிச்சிருக்காரு. நான் தான் சிஎம் அப்படின்ற ஒரு தமிழ் திரைப்படத்தை இயக்கி ஹீரோவாக நடிச்சிட்டு இருக்காரு. ஸோ பல படங்கள் வந்து நடிச்சிட்டு இருக்காரு. ஸோ அதேமாரி ஸோ இவர் வந்து பெரிய பெரிய திரைப்படங்களில் 1.5 கோடிக்கு மேலே வந்து சம்பளம் வாங்குறாரு நடிகர் பார்த்திபன் அவர்கள். ஸோ கண்டிப்பாக பார்த்திபன் அவர்கள் வந்து இன்னும் பல படங்கள் வந்து ஆஃபர்லாம் வந்துட்டு இருக்கு இம்பார்ட்டன்ட் ரோலில். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் அப்கமிங் மூவிஸ்லாம். அண்ட் அடுத்தபடியாக நான்காவதாக பார்க்க போகிறது டாப் 4ல் ஜெயராம் அவர்கள். ஸோ ஜெயராம் அவர்களும் ஒன் ஆஃப் the ஒரு பெஸ்ட் ஆக்டர் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். ஸோ மலையாள சினிமாவில் இன்னமும் ஜெயராம் அவர்கள்லாம் பல கோடிகளில் வந்து ஹீரோவாகவே வந்து பல படங்கள் ஆஃபர் வந்துட்டு இருக்கு, நடிச்சுட்டு வந்து இருக்காரு. தமிழில் வந்து நீங்கள் கடைசியாக வந்து இம்பார்ட்டன்ட் படம்னா கோட் திரைப்படத்தில் பார்த்துருப்பீங்க தளபதி அவர்களும் இணைந்து. அதே போல் சூர்யா அவர்களும் ரெட்ரோ திரைப்படத்தில் நடிச்சிருப்பாரு. ஸோ பல தமிழ் திரைப்படங்களில் நடிச்சு தான் வந்து இருக்காரு இம்பார்ட்டன்ட் ரோலில். பொன்னியின் செல்வன் பார்ட் 1, பொன்னியின் செல்வன் பார்ட் 2 அப்படின்ட்டு. இப்போ ரீசெண்டாக விஜய் சேதுபதி இம்பார்ட்டன்ட் ரோல் நடித்த காதல் கதை சொல்லவா திரைப்படத்திலும் இம்பார்ட்டன்ட் ரோலில் வந்து பண்ணிருப்பாரு நம்ம ஜெயராம் அவர்கள். ஸோ மலையாளத்தில் பல கோடிகள் வந்து வாங்கிட்டு தான் வந்து இருக்காரு. அதேமாரி தமிழ்லையும் சும்மா வந்துட்டு போகிற மாதிரிலாம் கிடையாது, இம்பார்ட்டன்ட் ரோல் தான் வந்து சூஸ் பண்ணி நடிப்பார் படங்கள்லாம். ஸோ அதிகப்படியாக தமிழ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 75லேருந்து 1.5-2 கோடி வரைக்கும் சம்பளம் வந்து வாங்கிட்டு இருக்காரு. ஸோ இவரோட அப்கமிங் மூவிஸ்னால் ஆசைகள் ஆயிரம் அப்படின்ற ஒரு திரைப்படம் வந்து இருக்குது தமிழில். ஸோ மலையாள மூவி தான், தமிழ்லேயே வந்து ரிலீஸ் ஆகும். அவரோட பையன் கூட சேர்ந்து நடிக்கிறாரு. தமிழ் சினிமா பொறுத்தவரை கோகுலம் திரைப்படத்தில் அறிமுகமாகி ஒன் ஆஃப் the ஒரு டாப் ஆக்டரால வலம் வந்தவர் இப்பயும் தான். அந்த அடுத்தபடியாக டாப் 3யில் புரட்சி தமிழன் சத்யராஜ் அவர்கள். சத்யராஜ் அவர்கள் பொறுத்தவரை ஸோ இவரும் வந்து இவங்களை விட பல மடங்கு வந்து பல கோடிகள் வந்து அதிகமாக சம்பளம் வாங்குறவர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இன்னைக்கு கூட ஒரு படம் ரிலீஸ் ஆகிருக்கு சத்யராஜ் அவர்களுக்கு, சீதா பயணம் அப்படின்னு அர்ஜுன் அவர்கள் டேரக்ஷனில் இம்பார்ட்டன்ட் ரோலில் நடிச்சிருக்காரு. ஸோ சத்யராஜ் அவர்கள் பொறுத்தவரை பல படங்களில் ஹீரோவும் வந்து நடிச்சிட்டு இருக்காரு. ஸோ அப்கமிங்கில் ஜாக்சன் துரை பார்ட் 2 திரைப்படம் வந்து இருக்குது. ஸோ இன்னும் பல படங்களில் பெரிய பெரிய படங்களில் மெயின் கேரக்டர், மெயின் ரோலு அப்படி இப்படின்னு கூட நடிப்பார். ஸோ அது பாகுபலியில் இருந்து இப்போ ரிலீஸ் ஆன கூலி திரைப்படம் வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருக்கலாம். அதேமாதிரி யங் ஹீரோக்களுக்கு ஸோ அவங்களோட திரைப்படங்களை இம்பார்ட்டன்ட் ரோல்லையும் வந்து நடித்து கொடுப்பாரு. ஸோ பல புதிய திரைப்படங்களில் ஹீரோவும் வந்து நடிச்சிட்டு இருக்காரு. ஒரு நல்ல ஒரு ஆல் ரவுண்டர் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். தமிழ் சினிமா மட்டும் கிடையாது, பேன் இந்திய லெவலில் தெலுங்கு, கன்னடா, மலையாளம் அப்படின்ட்டு. ஸோ இவருக்கான சம்பளம் குறைஞ்சது 80 லட்சத்துக்கு மேலே தான் வந்து வாங்குவார். ஸோ 80 லட்சத்தில் இருந்து 3 கோடி இல்லை 4 கோடிக்கு மேலே கூட கண்டிப்பாக சம்பளம் வந்து வாங்குவார் புரட்சி தமிழன் சத்யராஜ் அவர்கள். ஸோ பெரிய பெரிய திரைப்படங்கள்லாம் வந்து கண்டிப்பாக சொல்லவே தேவையில்ல. பாகுபலியில் இருந்து ஸோ எப்பேற்பட்ட பெரிய பெரிய திரைப்படங்கள் வந்து நடிச்சிருப்பார் அப்படின்னு தெரியும். ஸோ ஒன் ஆஃப் the ஒரு ஓல்டுலேருந்து நியூ வரைக்கும் சத்யராஜ் அவர்களை ரொம்பவே வந்து பிடிக்கும் எல்லாருக்குமே. ஸோ அந்தளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பெஸ்ட் பர்ஃபார்மர் தான் நம்ம புரட்சி தமிழன் சத்யராஜ் அவர்கள். ஸோ அப்கமிங் மூவிஸ்லாம் நிறைய படங்கள்லாம் வந்து இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இப்போ லாஸ்ட்டாக வந்து வா வாத்தியார் திரைப்படத்தில் ஒரு நெகட்டிவ் ஷேடில் வந்து நடிச்சிருப்பார் புரட்சி தமிழன் சத்யராஜ் அவர்கள். ஸோ படம் வந்து ஃப்ளாப்பாக இருந்தாலும் அவரோட பர்ஃபார்மன்ஸ்லாம் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அண்ட் அடுத்தபடியாக டாப் 2வில் பார்க்க போகிற நடிகர் நம்ம சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் அவர்கள் தான். சரத்குமார் அவர்கள் பொறுத்தவரை ஸோ இப்போ வரைக்கும் ஒரு ஸ்டீல் பாடி அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். அயன்மேன், தமிழில் அயன்மேன் அப்படின்னு கூட சொல்லலாம். 71 வயசுலையும் இப்படி ஒரு கம்பீரமாக அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ லாஸ்ட்டாக வந்து கொம்பு சீவி திரைப்படத்தில் வந்து நம்ம பார்த்துருப்போம். அதுக்கு முன்னாடி டியூடு திரைப்படத்தில் வேறு லெவலில் வந்து பெஸ்ட்டு பர்ஃபார்மர் வேறு லெவலில் இருக்கும். ஸோ படத்தையே தூக்கி நிறுத்தினவர் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். ஸோ பல படங்கள் இப்பயும் வந்து அப்கமிங்கில் நிறைய படங்கள் நடிச்சிட்டு இருக்காரு. வளர்ந்து வரும் ஹீரோக்களோட திரைப்படங்கள்லையும் ஸோ அவங்களோட வளர்ச்சிக்காக ஒரு இம்பார்ட்டன்ட் ரோலில் வந்து நடிச்சு வந்து கொடுத்துட்ருக்காரு. ஸோ இவர் வந்து எப்படி சொல்கிறது, சிறிய சிறிய திரைப்படங்கள்லாம் குறைஞ்ச சம்பளத்துலேயும் வந்து நடிச்சு கொடுப்பாரு. பெரிய பெரிய திரைப்படங்கள் பொன்னியின் செல்வன்லேருந்து வாரிசு படம் வரைக்கும் நடிச்சிருந்தா ஸோ இவருக்கான சம்பளம் அப்படின்னு கேட்டிங்கன்னா குறைஞ்சது 3லேருந்து 5 கோடிக்கு மேலே தான். ஆனால் சிறிய திரைப்படங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸோ இவரோட சம்பளம் வந்து 1 கோடியிலேருந்து 2 கோடிக்குள்ளே வந்து இருக்கும். நம்ம சரத்குமார் அவர்கள் பொறுத்தவரை அப்கமிங் மூவிஸ்னால் ஸோ கிரிமினல், அதேமாரி மிஸ்டர் எக்ஸு, ஸோ அடங்காதே போன்ற பல படங்கள் இருக்குது. சசிகுமார் அவர்களும் இணைந்து நானா ஏழாம் இரவில் அப்படின்ற ஒரு திரைப்படத்தில் தனி ஹீரோவாக வந்து நடிச்சிட்டு இருக்காரு. ஸோ நிறைய திரைப்படங்களில் சப்போர்ட்டிங் ரோலு, அதேமாரி தனி ஹீரோ, வில்லன் அப்படி இப்படின்னு நடித்து வேறு லெவலில் வந்து வெயிட்டை கட்டுறாரு.
இப்போ அடுத்ததாக பிப்ரவரி 27 ஆலி திரைப்படம் வேர்ல்டு வைடு வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஸோ அதில் அவரோட கெட்டப்லாம் பார்த்தா வேறு லெவலில் இருக்குது. மாதவ் ராமதாஸ் அவர்கள் இயக்கத்தில் ஸோ இந்த திரைப்படம் வந்து வெளியாகிருக்கு. இவர் ஒரு மலையாள பாப்புலர் டேரக்டர். ஸோ மலையாள டேரக்டர்னாலே வந்து ஸோ சூப்பராக வந்து எடுப்பாங்க படம். அது லாஸ்ட்டாக நம்ம பார்த்தது ட்ரிபிள் டி பார்த்துருப்பீங்க. ஸோ ஜீவா அவர்களுக்கு ஒரு வேறு லெவல் கம்பேக்காக இருந்துச்சு, ஒரு மலையாள டேரக்டர் இயக்கி. ஸோ அதேமாரி இந்த திரைப்படம் வந்து நம்ம சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் அடிக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் பிப்ரவரி 27ஆம் தேதி ஆலி திரைப்படம். எஸ்பெஷலி ஆலி திரைப்படத்தோட டீஷர்ட் எல்லாம் பார்க்கும்போது மனுஷன் 71 வயசா அப்படின்ற வாயை பொளந்து பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு வந்து லுக்கெல்லாம் பார்த்தா ஏதோ 40லேருந்து 45 வயசு மாரி இருக்குது. அந்த அளவுக்கு வந்து ஆள் வந்து சும்மா பக்கா மாசாக வந்து காட்டிருக்காங்க டைரக்டர். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆலி திரைப்படம் வந்து ஒரு வேறு லெவலில் வந்து ஒரு கமர்ஷியல் பீக் ஒரு மூவியாக வந்து அமையும். ஸோ இந்த திரைப்படத்தை தவிர்த்து இன்னும் பல படங்கள் வந்து நடிச்சிட்டு வந்து இருக்காரு. அது எல்லாத்தையும் சரத்குமார் நடிக்கும் புதிய திரைப்படங்கள் அப்படின்ற தனி வீடியோவை வந்து நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். அண்ட் அடுத்தபடியாக டாப் 1ல பார்க்க போகிறது ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்கள் தான். ஸோ அர்ஜுன் அவர்கள் தான் இப்போ பார்த்த 10 ஹீரோக்களில் அந்த 90ஸில் இருந்த டாப் ஹீரோக்களில் அதிக சம்பளமாகிற நடிகராக வந்து இப்போதைக்கு இருக்கார். ஸோ இவர் இப்போதைக்கு ரீசெண்டாக ஒரு திரைப்படம் வந்து இயக்கி தயாரித்து நடிச்சிருக்காரு இம்பார்ட்டன்ட் ரோலில். அந்த திரைப்படம் பேர் தான் சீதா பயணம். இன்றைக்கி தான் ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ அந்த படத்தில் சத்யராஜும் வந்து நடிச்சிருக்காரு. ஸோ அந்த திரைப்படம் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வந்திருக்கு. அது ஒரு தெலுங்கு மூவியாக இருந்தாலும் தமிழ்லையும் டப் ஆகி ரிலீஸ் ஆகியிருக்கு. அர்ஜுன் அவர்கள் பொறுத்தவரை கடைசியாக 150 திரைப்படம் நிபுணன் திரைப்பட ஹீரோவாக நடித்து அதன் பிறகு இரும்பு திரை, கொலைக்காரன், ஹீரோ, ஸோ லியோ, விடாமுயற்சி வரைக்கும் மிரட்டிருப்பார். ஸோ அதேமாரி நடு நடுவில் வந்து தீயவர், கொலை நடுங்க, அதேமாரி இப்போ இம்பார்ட்டன்ட் ரோல் நடித்த சீதா பயணம் போன்ற பல படங்களையும் வந்து சும்மா வேறு லெவலில் வந்து நடிச்சிருப்பார். ஸோ இவர் இந்த அளவுக்கு இன்னும் நிற்கிறாரு ஸ்ட்ராங்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னமும் அவரோட அந்த ஒரு உடற்கட்டு, அந்த ஒரு பாடி ஃபிட்னஸ்க்காகவே வந்து இவருக்கு ஒரு நல்ல ஒரு மார்க்கெட் வந்து இருக்குது. ஸோ அது வந்து தமிழ் மட்டும் கிடையாது, கன்னடத்துலேயும் இருக்குது, தெலுங்குலேயும் இருக்குது, மலையாளத்துலேயும் வந்து இருக்குது. ஸோ இவருக்கான அப்கமிங் மூவிஸ்னால் ஏஜிஎஸ் தயாரிப்பில் 28வது திரைப்படம் வந்து நடித்து முடிச்சிருக்காரு. ஸோ ஏஜிஎஸ் எப்பேற்பட்ட ஒரு பெரிய நிறுவனம் அப்படின்னு தெரியும். ஸோ அந்த நிறுவனத்துக்கு ஒரு ஹீரோ நடிக்கிறாருன்னா அப்போனா பார்த்துக்கோங்க, கண்டிப்பாக அந்த திரைப்படம் வந்து ஒரு நல்ல ஒரு கம்பேக் மூவியாக வந்து அமையும் அர்ஜுன் அவர்களுக்கு ஆஸ் எ ஹீரோவாக. வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இவருக்கான சம்பளம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த லியோ, விடாமுயற்சி திரைப்படத்தெலாம் இவருக்கான சம்பளம்லாம் வந்து 8 கோடி கிட்ட வந்து சம்பளம் வாங்கியிருந்தாரு. இதுவே ஹீரோவாக நடித்தா இவரோட சம்பளம் அப்படின்னு கேட்டிங்கன்னா 2லேருந்து 3 கோடி வரைக்கும். இது அர்ஜுன் மட்டும் கிடையாது, சரத்குமாராக இருந்தாலும் சரி, சத்யராஜாக இருந்தாலும் சரி, ஹீரோவாக நடித்தா கம்மி, இதுவே இம்பார்ட்டன்ட் ரோல் வில்லனாக நடித்தா அதிகம். இப்போ வேறு ரீசெண்டாக அர்ஜுன் அவர்கள் வேறு ஒரு பேட்டியில் வந்து சொல்லிருக்காரு, இதுக்கப்புறம் நான் வில்லனாக நடிக்க மாட்டேன் அப்படின்ட்டு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் அர்ஜுன் அவர்கள் இதுக்கப்புறம் எப்படி வருவார் அப்படின்ட்டு. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முரண்பாடான கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் இப்போ சொன்ன 10 ஹீரோக்கள், அதாவது 90ஸில் பட்டையை கிளப்பி கொடி கட்டி பறந்த 10 ஹீரோக்கள் இந்த வருஷம் ரீசெண்டாக என்னென்ன திரைப்படங்கள் நடிக்கிறாங்க, எவ்வளோ சம்பளம் வாங்குறாங்க அப்படின்றத வந்து சொல்லிட்டேன். ஸோ கண்டிப்பாக அந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் பிடிக்கும் அப்படின்றது நினைக்கிறேன். ஸோ எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண நல்லுள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி. Thanks for வாட்சிங்.